எல்லோருக்கும் ஸ்தோத்திர காலஜபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அல்லேலூயா. உனக்கு விரோதமாய் எழும்புமாயுதம் வாய்க்காதே வாய்க்காதே. ஒரு வழியாய் வருவான் சத்ரு, ஏழு வழியா ஓடுவான். வெக்கப்பட்டு போவதே இல்லை, நீங்கள் வெக்கப்பட்டு போவதே இல்லை. ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய், உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய், உங்களுடைய பிஸ்னஸ்க்கு விரோதமாய், உங்களுடைய வியாபாரங்களுக்கு விரோதமாய், உங்கள் தொழிலுக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்கள் வீட்டுக்கு விரோதமாய் சவால் விடுகிற உங்களுடைய எதிராளியை கர்த்தர் தாழ்த்தி உங்களை உயர்த்த போகிறார். இது வரைக்கும் அவங்க சவாலை பார்த்து ஆமென் அல்லேலூயா நீங்கள் அவமானப்பட்டு நிற்கிறீங்களா? வேதனையோடு நிற்கிறீங்களா? இந்த நபர் எழும்பி எனக்கு சவால் விடுகிறாரே, இனி நான் வாழ முடியுமா? வேலை செய்ய முடியுமா? பிஸ்னஸுக்கு நான் அல்ல கம்பெனிக்கு போக முடியுமா? என் ஆஃபீஸ்க்கு நான் போக முடியுமா? என் பிள்ளை ஸ்கூலுக்கு போக முடியுமா? அல்லேலூயா. நீ கலங்கி கொண்டு இருக்கலாம். உங்கள் எதிராளியை பார்த்து பார்த்து நீங்கள் சோர்ந்து போயிருக்கீங்களா? எதிராளி நிமித்தம் நீங்கள் தாழ்த்தப்பட்டு போயிட்டீங்களா? எதிராளி நிமித்தம் நீங்கள் உடஞ்சி போனீங்களா? எதிராளி உங்களுக்கு விரோத மந்திரவாதம் பண்ண நிமித்தம் அவமானப்பட்டு போனீங்களா? பொருளாதாரத்தை இழந்து நிற்கிறீங்களா? ஹல்லேலூயா. வசனம் இப்படியா சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஒன்று சாமுவேல் சங்கீதத்தில் பாருங்கள், உன் எதிரிகளை தாழ்த்தி போடுவேன்னு சொல்லுது பாருங்க. அதில் ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலில் பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடு என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான். இரவும் பகலும் பாருங்க, நாற்பது நாள் அந்த கோலியாத் இஸ்ரேல் ஜனங்களை என்ன செய்கிறான்? பயப்படுத்துறான் பாருங்க. இரவும் பகலும் பயப்படுத்துறான். ஒன்று சாமுவேல் பதினேழு பதினாறுல அந்த பெலிஸ்தன் காலையிலும் மாலையிலும் நாற்பது நாள் வந்து நின்றான் நிற்பான்னு சொல்லி வசனம் அதில் வாசிக்கிறோம் பாருங்க. இன்னைக்கு உங்கள் வீட்லேருந்து எதிராளிகள் வந்து அந்த கோலியாத்து வல்லமைகள் உள்ளே வந்து அல்லேலூயா உங்களை வேதனைப்படுத்துதா? சவால் விடுதா? நீ எப்படி வாழுவா பார்ப்போம், எப்படி வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும் பார்ப்போம், எப்படி நீ கடனை அடைப்பா நான் பார்க்க தானே போகிறேன், எப்படி இந்த வியாதி உனக்கு சுகமாகும், உன்னை அழிக்காமல் விட மாட்டேன், உன்னை அவமானப்படுத்தாமல் விட மாட்டேன் என்று சொல்லி உங்களுக்கு விரோதமாய் சவால்களை, ஆமேன், சவால் விட்டு பேசி கொண்டு இருக்கலாம் உங்கள் எதிராளிகள். அன்னைக்கு பாருங்க, இஸ்ரேல் ஜனங்களை அப்படிதான் பாருங்க கோலியாத்து வந்து சவால் விட்டான், சபித்தானாம் பாருங்க. அல்லேலூயா. தாவீதை பார்த்து, தாவீது யாருக்குமே அங்கே பாருங்க தைரியம் இல்லை, இராணுவத்துக்கு தைரியம் இல்லை. அந்த கோலியாத்தை பார்த்தா பயம், அவன் பேசுகிறத பார்த்தா பயம், உருவத்தை பார்த்தா பயம், இராணுவத்துக்கு பயமாக இருக்குது, ராஜாவுக்கும் பயம். ஆனால் சின்னஞ்சிறு தாவீது பாருங்க, அல்லேலூயா, தைரியமாக போய் நிற்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு முதலாவது கர்த்தர் உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்க போகிறார், உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்க போகிறார். இது வரைக்கும் உங்கள் எதிராளி பார்த்து பார்த்து நீங்கள் பயந்து கொண்டு இருந்தீங்க. உங்கள் மேலே ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். அவர் எவ்வளவு தைரியமாக சொல்கிறாரு. அதற்கு தாவீது பெலிஸ்தரை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தில் அவரது வருகிறேன் என்று சொல்லி, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். உன்னை நான் கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கு கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். யுத்தம் கர்த்தருடையன்னு சொல்றாரு பாருங்க. நீங்க சொல்லுவீங்களா? இந்த யுத்தம் கர்த்தருடையது. இந்த எதிராளி எனக்கு விரோதமாக சீறிக்கிட்டே இருக்கிறான், என்னால் நிற்க முடியலை. ஆமென், ஹல்லேலூயா. இந்த யுத்தம் கர்த்தருடையது. நானும் பயப்பட மாட்டேன், நான் ஜெபிப்பேன், நான் பரிசுத்தமாய் வாழுவேன். இந்த கோலியாத்து எனக்கு முன்பாக நிற்கிறான், இந்த எதிராளி எனக்கு முன்பாக நிற்கிறான். இந்த பிரச்சனை இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு, பார்த்து பார்த்து பயந்தேன். ஆனால் இனி நான் பயப்பட மாட்டேன். பலம் கொண்டு திடமனதாரு, நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. இனி நீங்க பயப்படாதபடி நீங்க முதலாவது பாருங்க, தைரியமா இருங்க. நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பான். முதலாவது நீ தைரியமா இருங்க. வேத வசனத்தை வாசிங்க, தியானிங்க, நீங்க ஜெபிங்க. கர்த்தர் உங்க எதிராளிகளை தாழ்த்தி போட போகிறார். உங்க எதிராளிகள் கர்த்தர் யுத்தம் பண்ண போகிறார். அவங்களை கர்த்தர் தாழ்த்தி போட போகிறார். ஆனா பாருங்க கோலியாத்தை, அல்லேலூயா, அல்லேலூயா, தீவிரமா பாருங்க, அந்த சேனைக்கும் பெலிஸ்தனுக்கு எதிராக என்ன செஞ்சாராம் தாவீது ஓடி, அல்லேலூயா, அந்த அந்த புல்லாணி வாசிக்கும் தன் கையில் அடைப்பத்தில் போட்டிருந்த அதில் உள்ள ஒரு கல்லை எடுத்து கவனியில் வைத்து சுழட்டி பெலிஸ்தனுடைய நெற்றியிலே படை எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியிலே பதிந்து போனதினால் அவன் தரையிலே முக்கு முகப்புற விழுந்தான். அவன் ரொம்ப பாருங்க பேசுறான், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் ப மாம்சத்தை எடுத்து ஆகாயத்து பறவையை போட்டுருவேன், காட்டு மிருகங்களுக்கு கொடுத்துருவேன், என்னெல்லாமோ சொல்லி பாருங்க. தாவீதை மிரட்டுறான். இன்னைக்கு உங்களையும் மிரட்டலாம். மிரட்டலுக்கு நீங்கள் பயப்படாதங்க. இந்த யுத்தம் கர்த்தருடையது, இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று சொல்லி பாருங்க. வேத வசனத்தை எடுத்து, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், எனக்கு முன்பாக சமபூமி. ஒரே கல்லில் கோலியாத்து அம்மை விழுந்தான் பாருங்க. அது மாத்திரமல்ல, தாவீது பெலிஸ்தனுடைய ஓடி அவன் மேல் நின்று, எப்படி பார்த்தீங்களா, அவனை கொன்று போட்டு அவன் மேலே நின்னானாம் பாருங்க. நின்று அவன் பட்டயத்தை எடுத்து அவன் உரையிலிருந்து உருவி அவனையே கொன்று போட்டான். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம், கலங்கி கொண்டு இருக்கலாம், உங்கள் எதிராளிகிட்ட எல்லாம் இருக்கலாம், வசதி இருக்கலாம், வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் யுத்தம் பண்ணும் பொழுது எல்லாவற்றையும் பாருங்க, அல்லேலூயா, உங்கள் கையில் வரும்படியாய் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் இழந்து போனதை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தருவார். உங்கள் எதிராளிகளை தாழ்த்தி, உங்கள் சவால் விடுகிற எதிராளிகளை தாழ்த்தி கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா. என்னோடு கூட இணைந்து நீங்கள் ஜெபிப்பீங்களா? இப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. எதிராளிகள் பேசுகிற வார்த்தைகளை பார்த்து உன்னுடைய பிள்ளைகள் சோர்ந்து இருக்கிறாங்கப்பா. அன்னைக்கு இராணுவம் நின்றுச்சு சோர்ந்து, ஆனால் கோலியாத்தை முறியடிச்சு போட்டான் ஏசப்பா தாவீது. இன்னைக்கு இந்த அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகள் மேலே ஊற்றுங்கப்பா, செபிக்கிறப்பா. தாவீது மேலே இருந்த அபிஷேகத்தின் வல்லமை இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லையும் இறங்கட்டும், ஒவ்வொரு குடும்பத்து மேலே இறங்கட்டும் ஏசப்பா. உம்முடைய எதிராளிகளை தாழ்த்தி உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துங்க ஏசப்பா, உயர்த்துங்கப்பா. பயமுறுத்துகிற எல்லா எதிராளியுடைய சவால்களும் இந்த காலை செபத்துல நொறுங்குவதாக, விழுவதாக இயேசுவின் நாமத்தினால. சவால் விடுகிற எல்லா கோலியாத்தையும் இயேசுவின் நாமத்தினால நான் முறிய அடிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால நான் நிர்மூலமாக்குகிறோம். உம்முடைய பிள்ளைகள் அல்லேலூயா உயர்த்துங்க இயேசப்பா. எந்தெந்த இடத்துல சவால் விட்டு கொண்டு இருக்கிறாங்களோ அவங்க எதிராளி, அந்தந்த இடத்துல இயேசப்பா உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி காட்டுவீராக. உம்முடைய அக்கினி இறங்கட்டும் ஐயா, உம்முடைய வல்லமை இறங்கட்டும். பிள்ளைகளை பலப்படுத்துங்க இயேசப்பா, திடப்படுத்துங்கப்பா. அல்ல இல்லை, தொடர்ந்து இயேசப்பா செபிக்க வைங்க, துதிக்க வைங்க. உம்முடைய அக்கினி இறங்கட்டும் இயேசப்பா, உம்முடைய அக்கினி இறங்கட்டும். கோலியாத்தின் சத்தம் கேட்டு பயந்து போகாதே, உனக்குள் இருக்கும் தேவனை நீ மறந்து போகாதே. கோலியாத்தின் சத்தம் கேட்டு பயந்து போகாதே, உனக்குள் இருக்கும் தேவனை நீ மறந்து போகாதே. அல்லேலூயா. கோலியாத்தை பார்த்து பயப்படக்கூடாதுப்பா, எதிராளி பார்த்து பயப்படக்கூடாது ஏசப்பா. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு ஒரு ஜெபாவி ஊற்றுங்க ஏசப்பா, தைரியத்தை கொடுங்கப்பா. அல்லேலூயா. யுத்தம் கர்த்தருடையது, வெற்றி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏசப்பா. உங்க பிள்ளைகளுக்கு தான் வெற்றி ஏசப்பா. வெற்றியை சுதந்திரிக்க வைப்பீராக ஏசப்பா. இனி தகப்பனே அழுகை மாற்றும், கண்ணீரை துடையும், அற்புதம் நடக்கட்டும். ஒவ்வொரு நாளும் அதிசயம் நடக்கட்டும், ஒவ்வொரு நிமிஷமும் அற்புதம் நடக்கட்டும். தேவ நாமம் மகிமைக்காக செய்யுங்கப்பா. தேவ நாமம் மகிமைக்காக இந்த குடும்பங்கள் எழும்பட்டும், ஜொலிக்கட்டும் தேவனுக்காக. எதிராளிகளை தாழ்த்தி போட்டு முன்னேற்றங்களை கொடுப்பீராக. ஆசீர்வாதத்தை கொடுங்க. பொருளாதாரத்தை முடக்கிற அந்த எதிராளிகளை தாழ்த்தி போடும். உடைய பொருளாதாரங்களை ஆசீர்வதியும், ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆசீர்வதியும், உடைய பிள்ளையுடைய குடும்பங்களெல்லாம் நீர் ஆசீர்வதியும். உடைய வல்லமை இறங்கட்டும், உடைய வல்லமை இறங்கட்டும். செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. தூதர் பணி இறங்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். அதிசயமானவரே அதிசயங்களை செய்யுங்கப்பா. கண்ணீரை துடைங்கப்பா, அழாதே என்று சொல்லி ஆற்றி தேற்றுங்கப்பா. வாழ் இப்படி கிருபை மேலே கிருபை கொடு. காலைதோறும் உடைய கிருபை புதிது, புது கிருபை கொடு, புது ஆசீர்வாதத்தை கொடு, புது வழி திறந்து கொடுங்க ஏசப்பா. எதிராளிகளை தாழ்த்தி போட்டு உடைய பிள்ளைகளை உயர்த்தி உங்கள் நாம மகிமைக்காக உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போறதுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.